கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளின் காலை வேளையில மறுபடியும் கா நான் உங்களை பார்ப்பதற்கு ஆண்டவர் பாராட்டின இந்த நல்ல ஸ்லாக்கியத்திற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவர் மனி நம்ம மனுஷருடைய வாழ்க்கையில நாம எவ்வளோ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதை விட பல மடங்கு நம்மை குறித்த மேன்மையான எண்ணங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். என்னை குறித்து ஆண்டவர் வைத்திருக்கிற திட்டங்கள், உயர்வுகள் எல்லாம் என்னால் கற்பனையே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நல்ல தெய்வத்தை சேவிக்கிற பாக்கியமுள்ள சந்ததி உங்களுக்கும் எனக்கும் நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்குரிய வாக்குத்தத்தத்தை நாம் வாசித்து ஜெபித்து அதை நம்ம சுதந்திரித்துக் கொள்ளலாம். சங்கீதங்களின் புஸ்தகத்திலே சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்தாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறையாது என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்குமா, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. நன்மைன்னா என்ன? எதெல்லாம் நன்மை லிஸ்ட் போடலாம். சுகம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம். கண்டிப்பா மனுஷனுக்கு கொஞ்சமாவது தேவை ஐஸ்வர்யம், சந்தோஷம், இன்னும் என்னென்ன யார் யாருக்கு எது எது தேவையோ அது எல்லாமே நன்மையில தான் வந்து சேரும். நம்ம இன்னொரு வார்த்தை சொன்னா ஆசீர்வாதம். அப்போ இத ஆண்டவர் ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னா எனக்கு இந்த வார்த்தை நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் நிறைவேறி இருக்கான்னா, ஒன்று இருந்தா ஒன்று இருக்காது. பணம் இருந்தா சந்தோஷம் இருக்காது, சந்தோஷம் இருந்தா சுகம் இருக்காது, சுகம் இல்லைன்னா திருப்பியும் சந்தோஷம் இருக்காது. ஒன்று ஒன்று வந்தால் ஒன்று, ஜானி ஏறினா முழம் சறுக்குது. இப்படியே தான் ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை போய் கொண்டே இருக்கிறது. எல்லாமே இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் எங்கேயோ ஏதோ ஒன்று குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதுனா, ஒரு நன்மை கூட குறைவுபடாதாமா. ஆண்டவருடைய வார்த்தையில இன்னொரு ஒரு அழகான வசனம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதோடு அவர் வேதனையே கூட்ட மாட்டார். அப்போ எனக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்திலே ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஆசீர்வாதம், குறைவில்லாத நிறைவான ஒரு ஆசீர்வாதம், இந்த உலகம் கொடுக்கறத விட பல மடங்கு பெட்டரான நன்மையை ஆண்டவர் கொடுக்கணும்னு நினைக்கிறார். நம்ம வாழ்க்கையில ஒன்று இருந்து ஒன்று இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு நன்மை கூட குறையாது. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், சிங்கம் காட்டுக்கு ராஜாவா இருக்கும், ஆனா அதுக்கு கூட குறைவு வரலாம். கர்த்தரை தேடுறவங்களுக்கு குறைவு வராது. அப்போ நான் ஆண்டவரை தேடணும், ரொம்ப ஆண்டவரை தேடணும். வருஷத்தின் நடுவில் ஆண்டவர் பூமி மேல நிற்கிறாருன்னு ஒவ்வொரு ஜூன் ஜூலை மாசத்துல நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆண்டவருடைய கண்கள் நம்ம நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறது.
தம்மை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க பரலோகத்திலிருந்து தேவனை தேவன் மனுபுத்திரனை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ நானும் சொல்லியிருக்கிறேன், அப்போ ஒரு நன்மையும் குறைவுபடக்கூடாதுன்னா அதுக்கு என்ன நிபந்தனை இருக்கும்? அதற்கு முந்தின வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. என்னவா? ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் குறையும் பொழுது வாழ்க்கையில குறைவு உண்டாகும். ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் நிறைவாய் இருக்கும் பொழுதுதான் ஒரு நன்மையும் குறைவுபடாது. அப்போ நான் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தை இன்னும் அதிகமாக்கணும். ஒவ்வொரு சூழ்நிலையும் நாலு செவத்துக்குள்ளே என்னை யாரும் பார்க்கலன்னு நினைக்க முடியாது. ஆண்டவருடைய கண்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு விஷயத்திலும் அந்த பயம், ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தை நம்ம அதிகமாக்கும் பொழுது இந்த வாக்குத்தத்தம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பிதாவானால் என் கனம் எங்கே, எனக்கு பயப்படுகிற பயம் எங்கே? அதுல ரொம்ப நம்ம முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தின்படி குறைவில்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம எல்லாருக்கும் தரும்படி நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு சொல்லுகிற தெய்வமே, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை கூட குறையாதுன்னு நீங்க சொன்னீங்களே, அதுக்காக நன்றி அப்பா. எங்க மேல நீங்க வைத்திருக்கிற திட்டங்களுக்காக நன்றி அப்பா. மனுஷரை நினைக்கிறதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே, தூளும் சாம்பலுமாகிய எங்களை நீங்க நினைக்கிறதற்கு நாங்க எம்மாத்திரம் ஆண்டவரே. எங்க வாழ்நாட்கள் நான்கு விரற்கடை அளவுதான்ப்பா. ஆனா அந்த வாழ்க்கையை கூட நன்மையாய் மாற்றி தரணும். பரலோகத்துல வாழுகிற வாழ்க்கையை போல பூமியில ஒரு குட்டி பரலோகத்தை நாங்க அனுபவிக்கணும்னு நீங்க சித்தம் கொண்டு கொடுத்திருக்கிற எல்லா வாக்குத்தத்தங்களும் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் உள்ளடக்கியதாய் இருக்கிறபடினால நன்றி செலுத்துகிறேன்ப்பா. ஒரு நன்மையும் குறைவுபடாது அப்படின்னும் பொழுது அநேகருடைய சிந்தைக்குள்ள ஒண்ணு கூட நான் நல்லதை பார்க்கலையே, என் வாழ்க்கையில இத்தனை வருஷத்துல எந்த சந்தோஷத்தையும் நான் அனுபவிக்கலையே, ஆண்டவர் கொடுக்கும் பொழுது எனக்கு அதை அனுபவிக்க கூட திராணி இல்லைன்னு ஏங்குகிற இருதயம் உண்டு. இன்னும் நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன், இன்னும் நான் கண்ணீரில் தான் இருக்கேன், இன்னும் வேதனையில தான் இருக்கேன், ஒரு நன்மையும் குறைவுபடாதா, ஒரு நன்மையை கூட நான் பார்க்கலன்னு தவிக்கிற இருதயங்களுக்காக நான் வருகிற ஆண்டவரே, உம்மையே நம்பி இருக்கிறோம். உங்களுக்கு பயப்படுகிற பயம் கம்மியா இருந்தா கூட உங்களை விட்டு பின்வாங்குற இருதயம் எங்க யாருக்கும் இல்லை ஆண்டவரே. உங்களை தவிர யாரையும் நாங்க எங்க கண்களுக்கு முன்பாக வைக்கலப்பா. நீங்க இரக்கம் செய்யணும், எங்களுக்கு இரக்கம் செய்ய யாரும் இல்லை ஆண்டவரே. இந்த நாள்ல இந்த வாக்குத்தத்தம் எங்க பிள்ளைங்க வாழ்க்கையில ஆரம்பமாகட்டும். இந்த முப்பது நாட்கள் முடிவதற்கு முன்பாக ஒரு நன்மையும் என் வாழ்க்கையில குறைவுபடவே இல்லை, எல்லா குறைவுகளையும் தமது மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குகிற தேவன் என் வாழ்க்கையில தமது கரத்தை நீட்டி வெளிப்படுத்தினார். அவரது மகிமையை நாங்கள் கண்டோம் என்று உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அவங்க வாழ்க்கையில சாட்சி சொல்ல உதவி செய்யுங்க ஐயா. நீர் எங்களுக்கு உரைத்த வாக்குத்தத்தங்களை ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேற்ற வல்லவர் என்று நாங்கள் மனப்பூர்வமாய் விசுவாசிக்கிறோம். எங்களோடு கூட இருங்க ஆண்டவரே. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்னியாய் இருக்கும், உம்மை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதே. காலையில நேரத்தோட இந்த அலையை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாருடைய வாழ்க்கையில தாழ்ச்சி வர வேண்டாம், ஒரு நன்மையும் குறைவுபட வேண்டாம். சகலமும் தெய்வத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்கப்படுவதாக. உமது வருகை தாமதிக்குமானால் அதை எங்க கண்கள் காண, அந்த சாட்சிகளை எங்க செவிகளில கேட்க கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேணுமாய் ஜெபிக்கிறேன். உமது வார்த்தைகளிலே உண்மையுள்ள தெய்வத்தினுடைய கரத்துல இந்த நாளை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளுடைய இருதய சமாதானத்தால நிரப்பப்படட்டும் ஐயா. ஆண்டவரே, ஜெப விண்ணப்பங்களை கமாண்ட் பாக்ஸ்ல அப்பா தெரியப்படுத்துகிற பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கெல்லாம் கர்த்தருடைய கண்கள் திறக்கப்பட்டவைகளா, செவிகள் கவனிக்கிறவைகளா என்னால ஆதரவாய் இருக்கட்டும் ஐயா. இருதயத்துல இந்த ஜெபத்துல அப்பா யாருக்கெல்லாம் எந்தெந்த காரியங்கள் கண்களுக்கு முன்பாக வருகிறதோ அது உமது சிந்தைகளுக்கு புலப்படட்டும். அவங்களுடைய ஜெபங்கள் உமது செவிகளில வந்து ஏறட்டும் ஐயா. கர்த்தர் ஆதரவாய் இருப்பீராக. உம் திருக்கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென். Praise the Lord.